Hello friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். குமரன் வீட்டில் இப்போ அந்த நவராத்திரி பூஜை, சுமங்கலி பூஜை இருக்குல்ல, அது நடக்குது. அந்த சமயத்தில் பார்த்தோம் அப்படின்னா குமரனுக்கு அவரோட நகையெல்லாம் அந்த பிரேஸ்லெட்டு, மோதிரம் அதெல்லாம் எடுத்து அவங்க அம்மா போட்டு விட்றாங்க. ஃபங்க்ஷன் அன்னைக்காவது நீ போட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டு விட்றாங்க. இந்தாண்ட அகிலா பார்த்தோம் அப்படின்னா அந்த ஃபோன் கால் வீடியோவை நினச்சி ரொம்பவுமே பார்த்தா ஒரு மாதிரி கவலையாக தான் உட்காந்துருக்காங்க. சமாதானப்படுத்தி எல்லாம் எந்திரிச்சு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஃபங்க்ஷன் ரொம்பவுமே சூப்பராக ஆரம்பமாகுது. எல்லாரும் வந்திருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தோம்னா அவங்க அதாவது பெரியம்மா, அந்த இன்னொரு பொண்ணு இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தோட தங்கச்சி, அவங்களாம் வந்து கேட்கும்போது அவங்க வழக்கம் போல் பார்த்தோம்னா வில்லத்தனமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. கரெக்டாக பார்த்தா ஆனந்தியோட வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. வந்ததுமே ரொம்ப சந்தோஷம். வரும்போதே அந்த சிலைலாம் வாங்கிட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு சாமியோட பொம்மைலாம் வாங்கிட்டு வராங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே சந்தோஷமாக அந்த விஷயம் ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருந்தாலும் ஆரம்பத்துலேருந்தே இன்பாக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே புகைச்சலாக கோ ஒரு மாதிரி வருத்தமாக கோவமாகவே இருக்குது. ஏன்னா அவங்க தான் வயித்தெரிஞ்சு போய் தானே இருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து இவங்க வந்திருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வேதனையில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இடையில இடையில பார்த்தோம் அப்படின்னா குமரனோட அம்மா ஆனந்தி கிட்ட பேசும்போது அடுத்த வருஷம் இந்த பூஜையில் நீ கலந்துக்கும் போது கல்யாணம் ஆகி கையில் ஒரு குழந்தையோடு இருக்கணும், அந்த மாதிரி இந்த பூஜையில் நீ கலந்துக்கணும் சுமங்கலி பூஜையில் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாழ்த்துறாங்க. இதெல்லாம் கேட்டு குமரன் ஒரு பக்கத்து சந்தோஷப்படுறாரு. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தும் சந்தோஷப்படுறாரு. இன்னைக்கான எபிசோடோட ஹைலைட்டே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே promo வில் பார்த்தது தான். அதாவது என்ன அப்படின்னாக்கா இப்போ ஆனந்தி வாங்கிட்டு வந்த அந்த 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 பொம்மை இருக்குல்ல, அந்த சாமியோட பொம்மை இருக்குல்ல, அந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. அந்த அந்த விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்பா நீ வாங்கிட்டு அந்த பொம்மை கீழே தள்ளி விடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த மாதிரி அவங்க வந்து கோவத்தோடயே இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கிடையில பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் வந்து ஆசீர்வாதம் வாங்கினதுக்கப்புறம் அந்த எல்லாம் கொடுப்பாங்கல்ல, கிஃப்ட் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போது பார்த்தா இப்போ குமரனோட கையில் அந்த பிரேஸ்லெட் இருக்கிறது, மோதிரம் இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ பார்த்தோம்னா குணா வந்து ஆனந்தி கிட்ட சொல்கிறாங்க, உனக்கு கனவுல வந்து ஒரு கைக்கு தாலி கட்டிச்சுன்னு சொன்னல, அந்த கையில் வந்து மோதிரம் போட்டுருந்துச்சு, கையில் பிரேஸ்லெட் போட்டுருந்துச்சுன்னா சொன்னல, அது குமரன் சாரோட கை மாதிரி இருக்கு பாரு அப்படிங்கும்போது இப்போ ஆனந்தி பார்த்துட்டு உடனே சரியான கிண்டலாக போயிடுது ரெண்டு பேர்த்துக்கும். ஆனாலும் ஆனந்தி மனசுக்குள்ளார வந்து லைட்டாக ஒரு விஷயம் வந்துடுது. அதோட பார்த்தோம்னா சரி குணா கிட்ட சொல்லி அப்படி இப்படின்னு சமாளிச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ ஆனந்தியோட அண்ணி இருக்காங்கல்ல, அண்ணன் அண்ணி மனோகரும் மல்லிகாவும் இருக்காங்கல்ல, அவங்க ஆசீர்வாதம் வாங்கும்போது கரெக்டாக இன்பா வந்து அந்த அந்த அதாவது அந்த சாமி பொம்மையை தள்ளி விட்டுறாங்க. அதை வந்து கரெக்டாக அவங்க பிடிச்சி கொடுத்துட்றாங்க. அது அதோட பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கினதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தி வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அந்த நேரத்துலையும் பார்த்தோம்னா குமரனோட அப்பா அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு குமரனோட அம்மா இருந்துட்டு இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அடுத்த வருஷம் நீ பூஜையில் கலந்துக்கும் போது கல்யாணம் ஆகிருக்கணும், உன் கையில் குழந்தை இருக்கணுங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவங்களும் அப்படியே சந்தோஷமாக அதெல்லாம் கேட்டுட்டு எல்லாரும் கிளம்புறாங்க அங்கேருந்து. இதை கேட்டு பார்த்தா குமரன் ஒரு பக்கத்து சந்தோஷப்படுறாரு, ஆனந்த் ஒரு பக்கத்து சந்தோஷப்படுறாரு. இப்போ குமரன் யோசிக்கிறாரு, நம்மளோட விஷயத்தை அம்மா கிட்ட சொல்லிடலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் ரொம்ப சந்தோஷமாக முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.